4, 5, 6, 7, 6, 7. அண்ணா இருங்க. 8, 9, 10, 11, அண்ணா 12.
நீங்க கால் விசிறுங்க நல்லா.
சூப்பர் ஸ்டார்.
மெதுவா வேண்டதங்கோ என்ன தள்ளிடுற தலை தலை சுத்தி வந்து மெதுவா தள்ளு.
கால் வந்து வந்து போங்க சித்தி. ஒரு நிமிஷம் இருங்க இருங்க, மெதுவா
தலை சுத்தி வந்துருடா.
அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான். அப்படியே நில்லுங்க, ஒரு போட்டோ
தள்ளிக்கிங்க.
அவ்வளவுதான் வந்துட்டேன்.
ஏ உள்ள வந்துருப்பாரு புள்ள.
மெதுவா அப்படியே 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 அப்படியே.
சத்தம் போடுவாங்களாடா பெரியவங்க?
கேட்ட சொல்லிடல, நாங்களே குழந்தை தாங்க.
பாருங்க, இவர் தான் நம்ம மாப்பிள்ளையோட அப்பா.
ஐயோ, யூடியூப்ல போட்டு. சரி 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 சரி, அளவாக போடுங்க.
டேய் பிரஜன், டேய் அவன் ஸ்கூல்ல ஆடுறா, புடிக்கலடா.
விளையாடுடா விளையாடு விளையாடு.
பிரஜோன்
அது சும்மா விளையாட்டுக்கு ஏதாவது தொந்தரவு பண்ணியிருக்காங்க, அதுக்காக பையன் என் பையன் தான் அழுதுட்டு போகிறது.
பின்னாடி மட்டும் கொஞ்சம்
அவர் எப்பவுமே ஏதோ ஒன்று டார்ச்சர் பண்ண ஏதோ ஒன்று அழுதுக்குவான், வேற ஒன்றும் இல்லை.
ஸ்கூல்ல தினமும் ஆடுறாளாமாடா ஊஞ்சல்.
இங்கே ஒருத்தன் செல்லு நோண்டிட்டு இருக்கிறான்.
இவருக்காவது ஒரு நல்ல தீர்ப்பு கிடைச்சி அந்த ஜாமீன் இல்லாத உட்கார விட முடியுமா? டேய் இவனை கொஞ்சம் உட்கார விடுறா. அந்த பிள்ளை எங்க குடும்பத்துக்கு வராது. நல்லா
அங்க போதுமாடி. சர்க்கஸ் விளையாடுறியா? சர்க்கஸ்ல விளையாடுறியா?
வயசு கிடக்கிறதுக்கு நல்ல ஆள்டா நீ. இல்ல
டேய்
வேற அனுப்புறதுக்கு அதுக்கு தான் ஆடுறான்.
வ உ சி பூங்கா, கோயம்புத்தூர்.
பா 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 பா. அப்ப நானே அடிக்கிறேன்ப்பா. அப்ப நானே அடிக்கிறேன், விடுங்க. அப்ப
விபத்தாயிரம் போகுது.
நானே அடிக்கிறேன்ப்பா, விடுங்கப்பா.
அங்கெல்லாம் துரு பிடிச்சு கிடக்குடா. தனியா தான் உட்காரணும்.
உட்கார். இந்த மண்டை கிண்டே அடிச்சுக்காத.
அடிச்சுதான் காணாம போயிடும். ஏய் இறங்கி.
விடுறதா?
விடு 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 விடு. அப்படியே ஸ்லோவா வைக்கிறேன். இனிமேல்
ம் சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
ஸ்டார்ட் சொல்லிடு.
வீடியோ பாருங்க. பாப்பா விளையாடுற வீடியோ பாருங்க.
சரி ஆட்டுற, நீ சொல்லு, நீ சொல்லு. வீடியோ பாருங்க,
வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க.
வந்து
ஓகே,
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
பெருசுந்து.
போ.
போய் ஆட்டி விடு, ஓடு.
ஏய் கவுந்தரா சித்தி.
இது கொஞ்சம் ஏய்
டேய் டேய் வலிக்கு மெதுவா, டேய் மெதுவா மெதுவா.
மெல்ல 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 தங்கம், மெல்ல மெல்ல மெல்ல.
சரி சரி சரி, நீ சுத்தாத.
ஏய் போதும் போதும் போதும்.
என்ன ஒரு பயம் பாரு.
என்ன பைத்தியம்? ஏன் தலை சுத்துது அவளுக்கு?
தலை சுத்துதா?
உன்னை எல்லாம் கூட்டிட்டு போய் ஜெயந்தி வீட்டில் வச்சு விளையாட வைக்கணும் புள்ள, சரியா?
இல்ல இவன் சாரி வலிக்குது, அதனாலதான்.
ஆமாம்,
என்ன பண்ற, நிப்பாட்டுறதா?
நிப்பாட்டிக்க, அவ்வளவுதான்.
இந்த தூரி விளையாடவே இவ்வளோ பயம்னா ஜெயந்தி வீட்டில் போய் உட்கார வச்சோம்னா என்ன ஆகும்? ஆ
ஏ புள்ள
ஏய் பாத்தியா, இவன் விட்டு தூக்கி விடுறான்ற சீலு வலிக்குது.
கஷ்டம் தாப்போ. ஆ ஆமாம்.
தூக்கியெல்லாம் உள்ள நான் ஸ்டைல்.
எப்படி போகுது?
ஏ அமைதியா இருந்துட்டு நானே வந்துக்குவேன் சித்தி.
ஏ இரு, பேசாம இரு.
இதை திறந்தீங்கனாலே இருக்கிறவங்கள
ஏ சித்தி, நீ ஆட்டாத, புள்ள இருக்கு பக்கத்துல.
என்னம்மா பண்ணோம்?
ரொம்ப ஸ்பீடுடா டேய்.
என்ன
ஐயோ தங்க, நல்லா பிடிச்சிக்கோ, இறுக்கி பிடிச்சிக்கோ.
ஏ போதும் போதும்.
ஓகே.
லைக் பண்ணுங்க.
அவனு இங்கே பாருங்க, பாய் டே மெல்ல. தொட்டில் ஆடி ஆடி பழக்கமாகி போச்சு இல்லையே உனக்கு? ஆ தொட்டில் தூரி ஆடி தூரி ஆடி. போய் மெல்ல மெல்ல நல்லா உழு கீழே விழுந்துருங்க.
ஓ தங்கா அங்க பிடிச்சிக்கோ, நல்லா பிடிச்சிக்கோ.
நல்லா இறுக்கி பிடிச்சிக்கோ. போதுங்க டேய்,
ஏ போதும்டா டேய், ஆட்டாத, ரொம்ப போதுடா புள்ள. சித்தி சித்தி ஆமா சித்தி, எனக்கே ஒரு மாதிரி இருக்குடே.
ஒன்றும் ஆகாது, பயப்படாதீங்க.
பேசாமல் இருக்குங்க.
டேய் நீ உனக்கு மைண்ட் வந்து அப்படியே ஒரு மாதிரி ஆயிரும், அவங்களுக்கு ஆகாது சரியா? ஏன்னா அது அப்பதான் க்ரோவிங் ஸ்டேஜ்.
என்ன ஏதுன்னு கேட்டு நான் சொன்னேன், நீங்க மல்லிகை இல்லை, நான் புரோக்கர்கிட்ட கேட்டேன். இது விசிட்டிங் கார்டு வாங்கினாங்க. அந்த நீங்க பேசுறதே இல்லை, நீங்க பேசுறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி பேசிதான் பார்க்கலான்ட்டு பேசிட்டு அப்புறம் அந்த அண்ணா வந்து.
ஆ ஷேர் பண்ணுங்க. பாருங்க மக்களை, அங்கே ஒரு குழந்தை வந்து விளையாண்டுருக்குது, அதையும் பாருங்க. ஐயையோ எந்திரிச்சிட்டாருங்க. கொஞ்சம் மிஸ் ஆகி போச்சு, இல்லைன்னா உங்களுக்கு காமிச்சிருப்பேன். மிஸ் ஆயிடுச்சு.
வீடியோ மட்டும்
ஏய் ஏய் லட்சே.
அப்படியே.
ரெடி பா.
இங்க பாரு, இங்க பாரு, அக்கா பாரு. வா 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 வா, கமான். கையெடு கையெடு.
என்ன சறுக்கவே மாட்டேங்குது? பவுடர் இல்லையாட்டு இருக்குது.
அச்சு உக்காரு, வா இங்க உக்காரு உக்காரு.
இவ்வளோ மெல்லமாக சறுக்கி என்ன பண்ணுறது? உட்காந்துக்கோ வா.
கலையை பிடிச்சுக்கோ.
வா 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 வா. ஆ வா வா, பிடிச்சிக்கிறேன். அப்பா போய் வந்தாச்சு.